பெஞ்ச மழையில் வந்து வாட்டர் ஃபுல்லாக தேங்கி இருக்குது. நம்ம நைட்டு கவனிக்கவே இல்லை. வந்து வண்டி நிப்பாட்டும் போது தண்ணி கம்மியாக தான் இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். காலையில் வந்து பார்த்தா கொஞ்சம் நிறையா தண்ணி இருந்துச்சு. நைட்டு எவ்வளோ தண்ணி தேங்கி நின்றுச்சுன்னு தெரியல. சரி ஓகேன்னு ஜம்ப் பண்ணி வண்டிக்குள்ளே போயிட்டு எப்பவும் போல் வண்டியை ஸ்டார்ட் பண்ணிட்டு கிளம்பிட்டோம். நம்ம வந்து கேஸ் வந்து கம்மியாக தான் இருக்குது. நம்ம எங்கே போக போகிறோம்னா நல்லாம்பாளையத்தில் போய் கஸ்டமரை பிக்கப் பண்ணிட்டு கிணத்துக்கடவு போகணும். நேராக நல்லாம்பாளையத்தில் போய் கஸ்டமர் லொக்கேஷன் போனேன். நம்ம ஆல்ரெடி இந்த லொக்கேஷனுக்கு வந்திருக்கோம். அங்கே போய் கஸ்டமரை பிக்கப் பண்ணலான்ட்டு போய் பிக்கப் பண்ணியாச்சு. இங்கேருந்து ஸ்ட்ரைட்டாக நம்ம வந்து இப்போ கிணத்துக்கடவு போக போகிறோம். கிணத்துக்கடவு போனோம். போகிற வழியில் கிளைமேட் பயங்கரமாக இருந்துச்சு பொள்ளாச்சி ஹைவேல. அங்கேருந்து நேராக கிணத்துக்கடவு கிட்டே போய் கிணத்துக்கடவு பாலத்துக்கு கீழே கஸ்டமரை ட்ராப் பண்ணிவிட்டு இந்தியன் ஆயிலில் போய் கேஸ் அடிக்கலான்ட்டு போனேன். சிஎன்ஜி பங்க் வந்து நம்ம கிணத்துக்கடவை தாண்டி லெஃப்ட் சைடில் சர்வீஸ் ரோட்டில் போனீங்கன்னா ஒரு சிஎன்ஜி பங்க் இருக்குது. அங்கே போய் சிஎன்ஜி அடிக்கலான்னு லைனில் நின்று ஒரு 10 நிமிஷம் ஆச்சு. அடித்து முடிச்சுட்டு ஃபுல் பண்ணிவிட்டு அங்கேருந்து வெளியே போய் திரும்ப ஹைவேல யூட்டன் போட்டுட்டு தான் நம்ம சர்வீஸ் ரோட்டுக்கு போக முடியும். அங்கேருந்து போய் யூட்டன் போட்டேன். யூட்டன் போட்டு பாலத்துக்கு கீழே போய் தான் கஸ்டமர் வந்து நான் ஆல்ரெடி அங்கே தான் ட்ராப் பண்ணியிருந்தேன். அவங்கள போய் பாலத்துக்கு கீழேயே போய் பிக்கப் பண்ணிட்டு நேராக பணப்பட்டி தாண்டி ஒரு 5 கிலோமீட்டர் தாண்டி ஒரு லேண்டுக்கு கொண்டு போனோம். அங்கே ஒரு 10 நிமிஷம் பார்த்தாங்க லேண்டு. குட்டீஸையெல்லாம் கார்லேயே விட்டு போட்டு போயிட்டாங்க. கஸ்டமர் அதுக்கப்புறம் பிக்கப் பண்ணி போகிற வழியில் ஆர்த்தி ட்ராவல்ஸ் பஸ் ஒன்று ஆக்சிடென்ட் ஆயிருந்துச்சு. சுந்தராபுரம் போகிற வழியில் பாலத்துக்கிட்ட 2 பஸ் ஆயிருக்கட்டிருக்கு. எப்போன்னு தெரில, விடிய காலையில் ஆயிருக்கும் போல இருக்குது. நேராக அதை பார்த்துட்டு நம்ம வந்து உக்கடத்தில் வந்து கஸ்டமர் ட்ராப் பண்ணிவிட்டு நல்லாம்பாளையத்தில் பிக்கப் பண்ண ஸ்டாஃபையும் அவங்க வீட்டிலேயே ட்ராப் பண்ணிவிட்டு திரும்ப காந்திபுரமே போகலாம் அப்படின்னு போகிற வழியில் வந்து டாட்டா பாட்டில் போய் பிரியாணி ஒன்று சாப்பிட்டுட்டு திரும்ப காரை எடுத்துகிட்டு நம்ம கிளம்பிட்டோம். காந்திபுரத்தில் போய் ஒரு டீ கடையில் போய் டீ குடிச்சிட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். ட்ரிப் எதுவுமே இல்லைன்னு சொல்லிட்டாங்க. சரி ஓகே, இன்றைக்கி சண்டே, அதனால் நேரத்துலேயே வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு கிளம்பிட்டேன். எந்த வழியாக போனோன்னா ராமகிருஷ்ணா ஹாஸ்பிட்டல் வழியாக அப்படியே ஷார்ட்கட்லேயே போயிட்டேன். நம்ம இன்றைக்கி வந்து ஒரே ஒரு ட்ரிப்பு தான் முடிச்சிருக்கோம். ஆனால் அதுவே வந்து நம்ம ஏர்லி மார்னிங் ஸ்டார்ட் பண்ணோம். அதனால் இன்றைக்கி ட்ரிப்பை சீக்கிரமாக முடிச்சிட்டோம். இப்போ டைம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா சரியாக 3:30 ஆச்சு. ஓகே கைஸ், நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.